Manikka Vasagar முதலமைச்சர் 3 வேளையும் ஆலயம் போய் சுவாமியை வணங்க. அப்போது சதுரங்க சேனை ரத கஜ துரக பதாதி. துரகம்னா குதிரை, சதுரங்க படையில குதிரை. அது நோய்வாய்ப்பட்டும் கிழத்தனமாயும் பல குதிரைகள் இறந்து விட்டது. அப்ப தளவாடம் குறையுது. முதலமைச்சரே, நீங்க கஜானாவில் இருக்கிற பணத்தை கொண்டு போய் துறைமுகத்திலே நல்ல குதிரையா வாங்கி எண்ணி கொடுக்குற நீங்க. அப்படி கொண்டு போன பணத்தை கோயில் கட்டின. கடை தேங்காய் எடுத்து வழிபிள்ளையார் உடைக்கலாமா? மன்னவன் குதிரை வாங்க கொடுத்த பணத்தை இவர் மன்னவனுடைய அனுமதி இல்லாமல் எப்படி கோயில் கட்டலாம்? நம்ம தம்பிகள் கேட்பாங்கல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற தம்பிகள், என்ன ஐயா உங்க மாணிக்க வாசகர் மகாராஜா குதிரை வாங்கி சொல்லி கொடுத்த பணத்தை கோயில் கட்டணும். இந்த பாவம் புண்ணியம் என்பது செய்கையில இல்லை, எண்ணத்தில். இன்னும் ஒரு முறை சொல்றேன், பாவம் புண்ணியம் என்பது செய்கையில இல்லை, எண்ணத்தில். உதாரணம், நான் ஒரு நாள் ராத்திரி 10 மணிக்கு ஒரு படம் பார்த்துட்டு எங்க ஊருக்கு போயிங்க. எனக்கு முந்தி ஒரு கணவனும் மனைவியும் போறாங்க படம் பார்த்து. அந்த கணவன் கதிர் போல இருக்கிறான், அந்த பெண்ணு குதிர் போல இருக்கிறார். ஒரு 100 பவுன் நகை. இந்த நகையை கண்டவுடனே எனக்கு பேராசை, இடை இந்த சான்ஸ் நமக்கு கிடைக்காது. நான் பின்னால குண்டாந்தடியை கொண்டாந்து ஒரு மண்டையில அடிச்சு அந்த பையன் சுருண்டு விழுந்துட்டான். அந்த அம்மா மேல இருக்கிற அணிகலன்கள் எல்லாம் கவர்ந்து கொண்டு திரும்பி டவுனுக்கு வந்து பஸ் ஏறி போகல. அங்க ஒரு காவல்துறை அதிகாரி வேற, யாருன்னார், சொந்த நகைன்னு. அவர் யாருன்னு கேட்கிறார், நான் சொந்த நகை. டார்ச்சல் அடிச்சா ரத்தக்கரை, அவன் செத்து கிடக்கிறான். அந்த பெண்ணு தின்னிங்கிறது. எனக்கு மறுநாள் எல்லா பேப்பரும் எனக்கு கிருபானந்த வாரி கொலைக்காரன், ஒரு ஆளை கொண்டு விட்டார், மகா பாத் சண்டாளன், எல்லா பேரும் ரொம்ப பாவம். இனி நான் படம் பார்த்துட்டு போறேன். முந்தி சொன்னாரு, எனக்கு முந்தி ஒரு கணவனும் மனைவியும் போறார். அங்க யாரோ ஒரு 10 ரவுடிகள் சுத்தி நின்னுக்குனாங்க. எனக்கு ஆஞ்சநேயர் உபாசனை. ஆஞ்சநேயர் ரொம்ப பெரியவர் இல்லையா?
என்னப்பா பொய்யா பட்டையும் கொட்டையும் போட்டுன்னு என்ன? நான் சக்கராகாரமா சுழன்று என் கையில் இருக்கிற குச்சி எடுத்து தட்ட வேண்டிய இடத்துல தட்டினா சுருண்டு விழுவாங்க. அந்த இடங்கள்லாம் எனக்கு தெரியும். 10 ரவுடிகளையும் கொன்னுட்டேன். அவங்களை கொண்டு தாயார் வீட்டில் விட்டுட்டு போயிட்டேன். இப்போ உலகம் என்ன புகழுது, கிருபானந்த வாரி வீராதி வீரர், 2 உயிரை காப்பாற்றினார், மகாவீரர். அவர் கதை தான் பண்ண தெரியும்னா இந்த உபகாரமும் தெரியுது. அப்படி எல்லா பேப்பரும் கொட்டை கொட்டை எடுத்தா என்ன புகழுது. முந்தி ஒரு ஆளை கொன்ற போது உலகம் இகழ்ந்தது, இப்ப 10 பேரை கொன்ற போது புகழ்கிறது. கொலைதானே. முந்தி கொன்ற போது அந்த அணிகலங்களை அபகரிக்க வேண்டும் என்ற தீய எண்ணத்தோடு செய்தேன். இப்ப 10 பேரை கொன்றது இந்த இவங்களை காப்பாற்ற வேண்டும் என்று செய்தேன். அப்ப கொலைக்கு பாவம் இல்லை, எண்ணத்துக்கு. மகாராஜா குதிரை வாங்கினால் அவன் எண்ணம் யுத்தத்திலே போகும். ராஜா யுத்தத்திலே எண்ணம் போனா சாவது மக்கள். முதலமைச்சர் மக்கள் திலகம். முதலமைச்சர் மக்கள் திலகம். அப்ப மன்னவனை நல்வழிப்படுத்த. இவர் பங்களா கட்டிக்கல, அவர் சொந்தத்துக்கு இல்லை. அத்தனை வனமும் அரண் திருப்பணி. அங்க அரண்மனை, இங்க அரண்மனை, அத்தனையும் ஆலய திருப்பணி. ஏன்? அவன் மனசை மாறும். இதை சொல்லிட்டு செய்யக்கூடாதான்னு ஒரு கேள்வி. சில சமயத்தில் சொன்னா ஏறாது, சொல்ல வேண்டிய சமயத்தில் தான் சொல்லணும். அப்போ அத்தனை வனத்தையும் சிவாலய திருப்பணி. அவர் கட்டின கோயில் இன்னும் இது திருப்பதி இன்னும் 1700 ஆண்டுகளாயிற்று. அவர் குதிரை வாங்கியிருந்தா 30 வருஷம் இருந்தது. குதிரைக்கு ஆயுசு 30. யுத்தம் வந்திருந்தா அன்னைக்கே செத்து இருக்கும். யுத்தம் வராமல் இருந்தா 30 ஆண்டு இருக்கும். போர் வந்தா அன்னைக்கே செத்து இருக்கும். அது பணம் அத்தனையும் ஆலய திருப்பதி. மாணிக்கவாசகர் திருவுள்ளம் அப்படி. பொய் சொல்லக்கூடாதுன்னு சாஸ்திரம் அப்படித்தானே? ஆனா பொய் சொல்லலாம். நான் இங்கே தட்சிணாமூர்த்திக்கு முன்னாலே ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். நான் பச்சை புடவை கட்டின ஒரு அம்மா வர்றாங்க அந்த வழிபாட்டு. அந்த அம்மா கணவனார் ஒரு முழு குடியன், பெருங்குடி மன்னன். குண்டாந்தடி தூக்கின்னு வந்து கேட்குறான், சாமியாரே இந்த பச்சை புடவை கட்டினா பொம்பளை எங்கே மண்டையை உடைக்கும். தட்சிணாமூர்த்திக்கு முன்னால் உட்காந்து நான் பொய் சொல்லலாமா? அந்த அம்மா இங்கே தான் போனான்னா அடிச்சு கொண்டுடுவான். இப்போ என்ன செய்யணும்? அப்பா அந்த அம்மா இங்கே வரவே இல்லை, அந்த பக்கம் போய் பாரு. பொய் சொல்லி அந்த அம்மையாரை காப்பா. வேதத்திலே சத்தியம்பதா vedam சொல்லுது, ஆனா சத்தியத்தை அந்த இடத்திலே தள்ள வேண்டும். சத்தியம்பதா தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. எதானே கடவுள் இல்லைன்னா இரண்யே உண்டுன்னார் பிரகலாத். அப்பா சொல்லை தட்டி அவர் பண்ண ஆழ்வார்ல ஒத்துறாரு. அப்போ பிரகலாத ஆழ்வார் தகப்பனார் வார்த்தையை தள்ளினாரே, அது பாவம் அல்ல, புண்ணியம். அப்படி மன்னவனுடைய செல்வத்தை எல்லாம் அறவழியில செலுத்துகிறார் அமைச்சர். இடிப்பாறை எல்லாம் ஏமரா மன்னன் கெடுப்பாரிலான். மனத்திற்கு வணக்கத்துக்குரிய முதலமைச்சர். மன்னவன் போக்கு யுத்தத்திலே போகிறது. ஒரு அம்மா ஒப்பாரி பாட்டு கத்துக்குனா இது எப்ப பாடுறதுன்னு எண்ணுவேன். யாராவது போனாதானே பாடணும், ஒருத்தரும் போகலையே, அதானே தோணும். நல்லா சிந்தனை பண்ணுங்க. அப்போ குதிரை வாங்கினா யுத்தத்திலே நாட்டம் போகும். மன்னவன் யுத்தத்திலே நாட்டம் போனா மாழ்வது மக்கள், மக்கள் பிரதிநிதியாக உள்ளவர் அமைச்சர். அதனாலே ஒன்று. இது பாண்டி நாட்டு முதலமைச்சர்.